ஏதாவது தெரியுதா? என்ன தெரியுதா? இது என்னது?
பச்சோந்தி.
ஆமாம், இதான் பச்சைவந்தின்னு சொல்லுவாங்க. தெரியுதா?
அழகும் போகும்.
இது வந்து யதார்த்தமாக இந்த காரில் வரும்போது எங்கே போச்சு?
ரோட்ல கிடந்து. ஏய், என்ன சொல்றது?
என்ன தெரியுதா? எங்கே என்ன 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 இருக்கா? அதுதான்.
பாலம் தொட்டா என்ன பண்ணாது?
ஒன்றும் செய்யாது. தெரியுதா?
இது எக்ஸாட்டிக் பெட்டாக வச்சிருந்து எப்படி வரும்?
சரி.
அதோட ஸ்கின்ல ஷெட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஸ்கின்ன வந்து இது தோல் எதுவும் இருக்கும்ல வந்து நினைக்க.
ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு. ரொம்ப
கவனமாக இருக்கும்.
கையெல்லாம் பாவம் ரொம்ப மோசமாக இருக்கு.
ரொம்ப நீளமாக இருக்கும்.
உடம்பு சரியில்லை. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கா, இல்லைன்னா அது அப்படிதானா அந்த இது எனக்கு தெரியல.
நம்மளுக்கு என்ன முதல்ல இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை இந்த சைடில்.
சரி, ஓகே.
இந்த சைடில் பாருங்க பட்டர்ஃப்ளை.
அது போட்டுவா.
ஏய் ஏய் ஏய்.
சூப்பராக இருக்குல்ல?
ஏய் ஏய், ஆமாம்.
இதில் வந்து பாரு, இங்கே வந்து பாரு.
ஓகே ஓகே.
உள்ள வீட்டில் எனக்கு எதுவும் கேமராவில் தெரியல.
ஆமாம்.
ஓகே ஓகே, நாங்கள் பார்த்தாச்சு பச்சோந்தி. நீங்கள் பார்த்தீங்களா? டாட்டா, பாய் பாய்.
பாய் பாய்.